ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு abandoned சர்ச்சுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக இலுப்பூரில் இருக்குது. அதை நான் போய் உள்ளே போய் என்னங்கிற எப்படி இருக்குங்கிறத நான் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். ஸோ இதுதான் பேஸ் ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் நார்மலாக பெட்ராக்கில் வச்சு லே பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பார்த்தீங்கன்னா சிசில் மார்க்ஸ். சிசில் மார்க்ஸில் வந்து இது வந்து மிட் 15ல் யூஸ் பண்ண மாதிரியான சிசில் மார்க் இருக்குது. நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இது லாஸ்ட் டைம் பெரிய கோயில் எல்லாம் கல்லில் இருக்க கோயிலில் அந்த மாதிரி இதில் பார்த்துருந்தோம் பாருங்கள். சிசில் மார்க் ஸ்மாலாக தான் இருக்கும், ரொம்ப வெரி டைனியாக இருக்குது, அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதில் தான் வந்து அடோப் பிரிக்ஸ் வச்சு ரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரைஸ் இதில் வந்து நார்மல் சுண்ணாம்பு, கடுக்காய், கருப்பட்டி இந்த பழைய டெக்னிக்கில் வச்சு யூஸ் பண்ணி தான் அந்த இது ஸ்டோன் பை ஸ்டோனாக ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் எவ்ரி திங் எவ்ரி ஸ்ட்ரக்சர் நம்ம வந்து க்ளோஸ்அப்பில் பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த டோர்ஸ் பார்த்திங்கன்னா முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான டோர்ஸ் தான் இப்போவும் இருக்குது. இதில் இந்த ஆர்ச் நான் முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த ஆர்ச் வந்து பழைய டெக்னிக்கில் எப்படி பண்ணுவாங்களோ, அந்த டச் அண்டு ஃப்ரெஞ்ச் பீரியடில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் லே பண்ணியிருக்காங்க. அது கீழே வந்து லிண்டல் சப்போர்ட்டுக்காக ஒரு வுட் ஃப்ரேம் வச்சுருக்காங்க. அது வந்து ஆக்சுவலி டோருக்காக வந்ததா இல்லை இந்த சப்போர்ட்டுக்காக வச்சாங்களான்னு தெரியல. கூடவே அந்த ஸ்டோனும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. பில்லர் தெரியுதுங்களா, ரைஸ் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே இந்த ஏன்ஷியன் ஆர்கிடெக்ட் எப்போவுமே எக்ஸலண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குது. இது வந்து அது எப்படி ஃபார்ம் ஆகிருக்குங்கிறதுக்கான ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள். இங்கே இந்த இதெல்லாம் இங்கே சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதுலேருந்து நீங்கள் பார்க்கலாம் அந்த stone how big it is. உங்களுக்கு தெரியுதா? ஓகே, இந்த ஸ்டோன்ஸ் வந்து இந்த மாதிரியான சைஸ் ஸ்டோன்ஸ் இப்போ வந்து யாருமே செய்கிறதில்ல இப்போ. ஸோ இது வந்து பக்காவான ஏன்ஷியன் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜஸ்ட் அன் எக்ஸாம்பிள். நல்லா லே பண்ணியிருக்காங்க. இந்த இதில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு, கடுக்காய், கருப்பட்டி அந்த மாதிரி பழைய டெக்னிக் என்ன யூஸ் பண்ணுவாங்களோ அந்த இது லைட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த டைமில் சிமெண்ட் போன்ற ஒரு அமைப்பு கிடையாது. அந்த இது நேச்சுரல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க மோஸ்ட்லி. ஓகே, நம்ம ஃபர்தராக ஃபுல்லாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறேன் வேறு என்ன இருக்குன்னு. இங்கே வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இங்கே ஃப்ரண்டில் ஒரு சின்ன போர்ட்டிக் மாதிரி ஒரு அமைப்பு இருந்திருக்கும். அந்த அமைப்பு இதில் வந்து இல்லை. மேபி அது பிற்காலத்தில் அது சிதலம் அடைஞ்சிருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம், இல்லை abandoned பண்ணனால அப்படியே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஃபர்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறேன். மேலே வந்து ஒரு கிராஸ் சிம்பிள் ஆஸ் யூஸ்வல் எப்போவுமே எல்லா சர்ச்சிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் அது கீழே ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அது மோஸ்ட் ஆஃப் the சர்ச்சில் இருக்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு ஐடியில் இங்கே இருந்திருக்கும். ஸோ அதுக்கான உள்ள ஸ்பேஸிங் இங்கே இருக்க ஒரு ஸ்பேஸிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபர்தர் ஸ்பேஸிங் ஒன்று இருக்குது. ஃபர்தராக என்ன நம்மளால் என்ன பார்க்க முடியுங்கிறத பார்க்குறேன். உள்ள லைட் இல்லை. It's abandoned for long time. இதோடைய ஃபுல் எக்ஸாக்ட் ஹிஸ்ட்ரி வந்து டிஸ்கிரிப்ஷன் பின்டு கமெண்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
ஓகே, இதுதான் என்ட்ரன்ஸ். நான் இன்னும் ஃபுல்லாக க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். அதுக்காக நான் ஃபுல்லாக இது பண்ணிட்டு காமிக்கிறேன். அதான் மெயின் டோர் என்ட்ரன்ஸ். நம்ம வந்தோம் இல்லையா அந்த வழி. பிளாஸ்டரிங்லாம் அஸ் யூஸ்வல் எப்பவும் பண்ணுற மாதிரியான அந்த ஒயிட் லைமில் தான் பண்ணியிருக்காங்க. இதை நான் க்ளோஸில் இங்கே காமிக்கிறேன். ஸோ இன்னும் க்ளோஸ்அப்பில் போகிறேன். ஸோ இந்த ஜன்னல்லாம் பழைய டைப்பில் இருந்த மாதிரியே எப்படி இருக்குது உங்களுக்கு தெரியுதுங்களா? பழைய டைப் டெக்னிக்ஸில் இந்த மாதிரியான ஸ்ட்ரைப்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, டிசைன்ஸ். அதில் நல்ல ஹெவியான ராட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டீல் ராட்ஸ். ஸோ இது ரீசெண்ட் டைம் டோர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. This for the security purpose பண்ணியிருப்பாங்க தான் நினைக்கிறேன். ரீசெண்ட் டோர்ஸ் இது. It's look like recent. Okay, நம்ம ஃப்ரண்டில் போவோம். இதுதான் முக்கியமான ஏரியா. இங்கே மேபி லாட்ஸ் ஆஃப் பெஞ்சஸ் இருந்திருக்கலாம் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம். அது என்ன டைம்ங்கிறது தெரியல. மேபி சம் பெயிண்டிங்ஸ் இருந்திருக்கலாம். உள்ளேயும் பெயிண்டிங்ஸ் இருக்குது. வாவ், சம்திங் ஏதோ ப்ளே ஆகுது. ஓகே, உள்ளே போகலாம். ஸோ இங்கே சம் அவருடைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. இது யாருங்கிறத கீழே இன்ஃபர்மேஷன் இங்கேயும் வச்சுருக்காங்க. That's good. So இங்கே ஒரு கிராஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப டைம் பீரியடுக்கு முன்னாடி உள்ளது. மேபி இந்த சர்ச் ஓப்பன் பண்ண டைமில் இருக்குமா. அந்த இதோடைய டிசைன்ஸ் அந்த காஸ்டிங் மெத்தட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா it's look like old 17s or mid 17. Okay, இங்கே பக்கத்துலேயே ஜஸ்ட் abandoned சைடுஸ் கொஞ்சம் இருக்குது. ரொம்ப டைமுக்கு முன்னாடி உள்ளது இருக்குது. இந்த கார்னரு இருக்குது. ஸோ உள்ளே வந்து நிறையா உடன் டிசைன்ஸில் இருக்குது. நான் ஒன்று அதையும் நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சின்ன இன்னர் செக்ஷன் இருக்குது. இந்த சேம்பர், இந்த டிசைன் உங்களுக்கு பார்க்கும்போது என்ன ஞாபகம் வரும்? வேனிஸ் ஞாபகம் வருதா? அதே தான். மோஸ்ட் ஆஃப் the Christian ஆர்கிடெக்டில் இதெல்லாம் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்க எந்த கண்ட்ரியில் போய் என்ன பண்ணாலும் அவங்களுடைய அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஆஃப் ஆர்கிடெக்ட் இருக்கு இல்லையா, அதில் எப்படியும் ரிஃப்ளெக்ட் ஆகிடும். அதான் அந்த இது. நான் இதை கொஞ்சம் மோரலஸ் இங்கே வாட்டர் இங்கே ஃபுல்லாக லீக்காக இருக்கனால இந்த டிசைன்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பெயிண்டிங்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எக்ஸாக்டாக வாஷ் அவுட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நம்ம ஃபர்தராக அந்த க்ளோஸ்அப்பில் அந்த உடன் டிசைன்ஸ். ஸோ இது வுட் கர்விங்ஸ். இது வந்து மேம் 100% ஹேண்ட்மேடில் தான் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க பாருங்கள். Must be a royal wood. இதுதான் நல்லா இருக்குது. இது என்ன ரீசனுக்காக இதை வந்து abandoned பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ இந்த டைம் வரைக்கும் இன்னும் மக்கள் இந்த இடத்து பிளேஸுக்கு வந்துட்டு போகிறாங்க, இன்னும் ஒர்ஷிப்பும் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியுதா மேலே இருக்கக்கூடிய அந்த வுட் கர்விங்ஸ் ஒர்க்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குது. முடிஞ்ச ஃபோட்டோவில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். என்னோடய கேமரா குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ உங்களால் பார்க்க முடியுதா அந்த ஏஜென்ட்ஸ் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கிறது? அங்கே வந்து நிறையா எல்லாமே வுட்லேயே பண்ணியிருக்கனால அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. மேலே டாப், அந்த டாப்பில் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? Can you see எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ இது வந்து ஒரு கார்னர், ரெண்டு சுவரம் இணையிற இடத்துல இப்படி இன்டர்செக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சர்ச்சோட லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு சேம்பர், இந்த சேம்பரும் ஃபுல்லாக abandoned ஆகிடுச்சு. ரைட் சைடில் உள்ளது ஃபுல்லாக என்டையராக ஃபுல்லாகவே வந்து கொலாப்ஸ்ட் ஆகிடுச்சு. டைம் பீரியட் அந்த மாதிரியான ரீசன்னால இங்கே ஒரு கரையான் வீடு இருக்குது. ஸோ வேஸ்ட்டான எல்லா பொருளும் இங்கே பாருங்கள். நான் டிசைன்ஸ்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அந்த டிசைன்ஸோடைய ரிஃப்ளெக்ஷன் பாருங்கள். ஸோ இது போனால் இது வந்து வெளியில் அவுட்டோருங்க, வெளியில் இந்த சேம்பருங்கிறனால சிம்பிளான டிசைன்ஸில் பண்ணிட்டாங்க. இதுலேயே இன்னராக இருக்கும்போது முன்னாடி டைம் பீரியடில் அது ரொம்ப எக்ஸலண்ட்டான டிசைன்ஸாக இருக்கும் வித் நேச்சுரல் கலர்ஸ். அந்த டைம் பீரியடில் என்ன நேச்சுரல் கலர்ஸ் இருக்கோ பேசிக் ஆர்பிஜியை வச்சு அந்த டிசைன்ஸ் இருந்திருக்கும். பாருங்க, நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் அந்த designs. Wow, fully handmade designs.
கேண்டில் ஸ்டாண்ட் இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஃபுல்லாக ஸ்டோன்லேயே கவர் பண்ணியிருக்காங்க. இந்த சேம்பருக்கு வரக்கூடிய டோரு.